China-வில் மாஸ் காட்டும் Vijaysethupathy, மூன்று நாளில் கோடிகளை வாரி சுருட்டிய மகாராஜா. நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் Vijaysethupathy, Anurag Kashyap, நட்டி நட்ராஜ், மம்தா மோகன்தாஸ் என பலர் நடிப்பில் வெளிவந்த படம்தான் மகாராஜா. கடந்த ஜூன் மாதம் வெளியான இப்படம் இருபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு நூற்றி முப்பத்தி இரண்டு கோடி வரை வசூலித்தது. இதற்கு முன்பாக சில தோல்விகளை சந்தித்த விஜய் சேதுபதிக்கும் இப்படம் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இப்படம் வெளியானது. அங்கும் அதிக பார்வையாளர்களை கவர்ந்த மகாராஜா நம்பர் ஒன் இடத்தை பிடித்து ட்ரெண்டானது. இப்படி பாக்ஸ் ஆபீஸை கலக்கிய இப்படம் சில தினங்களுக்கு முன்பு சீனாவில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியானது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஸ்கிரீன்களில் இப்படம் திரையிடப்பட்டது. அங்கும் இப்படத்திற்கு தற்போது நல்ல விமர்சனங்களும் வரவேற்பும் கிடைத்து வருகிறது. அதேபோல் தியேட்டர்களில் டிக்கெட் வாங்கும் போது அதன் கூடவே ஒரு சிறு குப்பை தொட்டியை பரிசாக கொடுத்து ரசிகர்களை இம்ப்ரெஸ் செய்திருக்கிறது படக்குழு. இது நல்ல ப்ரமோஷனாக அமைந்த நிலையில் தற்போது படத்திற்கான வரவேற்பு இன்னும் அதிகரித்துள்ளது. அதன் பின் படம் வெளியான மூன்று நாட்களிலேயே இருபத்தி ஆறு கோடிகள் வரை வசூலித்து மாஸ் காட்டியிருக்கிறது. முன்னதாக சூப்பர் ஸ்டாரின் டூ பாயிண்ட் ஓ படம் வெளிநாட்டில் மிகப்பெரிய வசூலை ஈட்டியது. ஆனால் மகாராஜா அதை ஓவர்டேக் செய்து விட்டதாகவும் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் விஜய் சேதுபதி சர்வதேச அளவில் ரசிகர்களை கவர்ந்துள்ள நடிகர்களில் ஒருவராக மாறியுள்ளார்.